அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இனி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழக அரசின் சமூக நலத்திட்டங்கள்லேருந்து முக்கியமாக 20 நாட்கள் தேர்வுகள் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல என்ன பாருங்கள், மத்திய சமூக நல வாரியங்கள் அமைக்கப்பட்ட ஆண்டு. மத்திய சமூக நல வாரியங்கள் அமைக்கப்பட்ட ஆண்டு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ 1953. மத்திய சமூக நல வாரியங்கள் அமைக்கப்பட்ட ஆண்டு 1953. இரண்டாவது வினா, தமிழக அரசு மாநில சமூக நல வாரியத்தை அமைத்த ஆண்டு. ஒரு முக்கியமான வினா, தமிழக அரசு மாநில சமூக நல வாரியத்தை அமைத்த ஆண்டு. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி 1954. மூன்றாவது வினா, தடுப்பூசி திட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு. தடுப்பூசி திட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு. இதற்கு சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி 1979. தடுப்பூசி திட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு 1979. நாலாவது வினா, குடும்ப அறுவை சிகிச்சை திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு. குடும்ப அறுவை சிகிச்சை திட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு. சரியான விடை ஆப்ஷன் ஏ 1956. ஐந்தாவது வினா, முத்துலட்சுமி ரெட்டி நினைவு மகப்பேறு திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது எந்த ஆண்டு? ஒரு முக்கியமான வினா. சரியான விடை ஆப்ஷன் டி 1989. ஆறாவது வினா, மூவலூர் ராமாமிர்தம் திருமண திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு. இது ஒரு முக்கியமான வினா. மூவலூர் ராமாமிர்தம் திருமண திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு. சரியான விடை ஆப்ஷன் பி 1989. ஏழாவது வினா, தமிழக மகளிர் ஆணையம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? தமிழக மகளிர் ஆணையம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? சரியான விடை ஆப்ஷன் டி 1990. எட்டாவது வினா, தாட்கோ தொடங்கப்பட்ட ஆண்டு. தாட்கோ தொடங்கப்பட்ட ஆண்டு. சரியான விடை ஆப்ஷன் ஏ 1974. தாட்கோ தொடங்கப்பட்ட ஆண்டு 1974. ஒன்பதாவது வினா, ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கு எதிரான வன்கொடுமை தடை சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு. சரியான விடை ஆப்ஷன் பி 1989. பத்தாவது வினா, மூத்த குடிமக்களுக்கு உணவளிக்கும் திட்டத்தின் பெயர் என்ன? மூத்த குடிமக்களுக்கு உணவளிக்கும் திட்டத்தின் பெயர் என்ன?
சரியான விடை ஆப்ஷன் சி அன்னபூர்ணா திட்டம். 11வது வினா, தமிழில் எழுதப்பட்ட முதல் புதினம் எது? தமிழில் எழுதப்பட்ட முதல் புதினம் எது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ பிரதாப முதலியார் சரித்திரம். 12வது வினா, தமிழக இயலிசை நாடக மன்றம் ஆண்டுதோறும் கலைஞர்களுக்கு வழங்குவது டேஸ் ஆகும். சரியான விடை ஆப்ஷன் பி கலைமாமணி. 13வது வினா, உலக சுகாதார நாள் கடைபிடிக்கப்படுவது எந்த நாள்? சரியான விடை ஆப்ஷன் டி ஏப்ரல் 7. உலக சுகாதார நாள் ஏப்ரல் 7. 14வது வினா, தமிழிசை சங்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு. ஒரு முக்கியமான வினா, தமிழிசை சங்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு. சரியான விடை ஆப்ஷன் பி 1943. 15வது வினா, சென்னை வர்த்தக சபை அமைக்கப்பட்ட ஆண்டு. சென்னை வர்த்தக சபை அமைக்கப்பட்ட ஆண்டு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ 1836. சென்னை வர்த்தக சபை 1836. 16வது வினா, மாநில வர்த்தக நிறுவனம் அமைக்கப்பட்ட ஆண்டு. மாநில வர்த்தக நிறுவனம் அமைக்கப்பட்ட ஆண்டு. சரியான விடை ஆப்ஷன் சி 1956. அடுத்த வினா, தமிழ்நாடு மின்சார வாரியம் அமைக்கப்பட்ட ஆண்டு. தமிழ்நாடு மின்சார வாரியம் அமைக்கப்பட்ட ஆண்டு. சரியான விடை ஆப்ஷன் பி 1957. 18வது வினா, தமிழ்நாட்டில் சேலம் உருக்காலை அமைக்கப்பட்ட ஆண்டு. தமிழ்நாட்டில் சேலம் உருக்காலை அமைக்கப்பட்ட ஆண்டு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ 1972. அடுத்த வினா, தமிழ்நாட்டில் நெய்வேலி லிக்னைட் தொழிற்சாலை அமைக்கப்பட்ட ஆண்டு. தமிழ்நாட்டில் நெய்வேலி லிக்னைட் தொழிற்சாலை அமைக்கப்பட்ட ஆண்டு. சரியான விடை ஆப்ஷன் சி 1956. கடைசி வினா, தமிழ்நாட்டில் ரயில் பெட்டி தொழிற்சாலை அமைக்கப்பட்ட ஆண்டு. ஒரு முக்கியமான வினா, தமிழ்நாட்டில் ரயில் பெட்டி தொழிற்சாலை அமைக்கப்பட்ட ஆண்டு. சரியான விடை ஆப்ஷன் பி 1955. நண்பர்களே, நீ நம்ம தமிழக அரசின் சமூக நலத்திட்டங்கள்லேருந்து முக்கியமாக 20 நாட்கள் பார்த்தோம். நீங்கள் எவ்வளோ மார்க்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு வீடியோவில் சந்திப்போம்.